ஒரு வீட்டில் அம்மாவும் பையனும் உக்காந்துட்டு இருக்கும்போது திடீர்னு கரண்ட்டு கட் ஆயிடுது. அப்போ அந்த பையனை கூப்பிட்டு அந்த மெழுகை ஏற்ற சொல்கிறாங்க. அவன் வத்தி குச்சியை கொளுத்துறான். அப்போ காற்றுல அந்த வத்தி குச்சி அணைஞ்சிடுது. திரும்பவும் கொளுத்துறான், திரும்பவும் காற்றுல அணைஞ்சிடுது. இப்படி அவன் பண்ணிகிட்டே இருக்கும்போது வத்தி பட்டியில் கடைசியாக ஒரே ஒரு வத்தி குச்சி தான் இருக்குது. அவங்க அம்மா அதை பார்த்துட்டு இந்த வத்தி குச்சிலையாச்சும் இந்த மெழுகு வத்தியை ஏற்றிடுவியா அப்படி சொல்லி கேட்குறாங்க. அவனும் ஜன்னலை எல்லாம் சாத்திட்டு காற்று வீசாத டைமில் அந்த மெழுகு வத்தியை ஏற்றுறான். இதை பார்த்துட்டு அவன் சந்தோஷமாக, பாத்தியா நான் இந்த மெழுகு வத்தியை ஏற்றிட்ட சொல்லி சந்தோஷமாக சொல்கிறான். அப்போ சட்டுன்னு அந்த மெழுகு வத்தி அணைஞ்சிடுது. இதை பார்த்துட்டு அவங்க அம்மா சிரிச்சுட்டே, டேய் கண்ணா, நம்மள நிறைய பேருக்கு கடைசி வத்தி குச்சி ஏற்றுற அந்த கவனம் முதல் வத்தி குச்சி ஏற்றுறதுல இல்லை, அந்த கவனம் முன்னாடி இருந்திருந்தா நீ இத்தனை வத்தி குச்சியும் வீணாகியிருக்க மாட்ட. இப்படி நம்ம இருட்டில் உக்காந்துட்டு இருக்க நிலைமையும் வந்திருக்காது. டேய் கண்ணா, வாழ்க்கையில் எத்தனை விஷயமா இருந்தாலும் சரி, முதல்ல வர வாய்ப்பை கடைசி வாய்ப்பாக நினச்சி போராடு. கண்டிப்பாக நீ முதல் வாய்ப்பிலே ஜெயிச்சிடுவ. ஆனால் அதுவே நீ இந்த வாய்ப்பு போனால் என்ன, நம்ம கிட்ட நிறைய வாய்ப்பு இருக்குது சொல்லி யோசிச்சா கடைசியாக இந்த அணைஞ்ச மிளகு வத்தி மாதிரி தான் நீ இருப்ப அப்படி சொன்னாங்க. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள்.